ராணிப்பேட்டை மாவட்டம் ஆற்காடு தோப்புக்கனாவில் எழுந்தருளி அருள் பாலித்து வரும் அருள்மிகு வடக்கு முக சுந்தர விநாயகர் ஆலயத்தில் விநாயகர் சதுர்த்தி விழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து தினம்தோறும் மாலை சிறப்பு பூஜை நடைபெற்று வந்த நிலையில் பதினொன்றாம் நாள் பூஜை நண்பர்கள் நலக்குழு தலைவரும் இந்தியன் ரெட் கிராஸ் செயலாளருமான பி எல் பிரபு மாலா குடும்பத்தினர் சார்பாக நடைபெற்றது. முன்னதாக பால், தயிர், சந்தனம், விபூதி, இளநீர் உள்ளிட்ட வாசனை திரவியங்கள் கொண்டு சுந்தர விநாயகருக்கு சிறப்பு அபிஷேகமும் அதனைத் தொடர்ந்து வண்ண மலர்களால் அலங்கரிக்கப்பட்டு சிறப்பு தீப ஆராதனையும் நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து பூக்கள் மற்றும் மின் விளக்குகளால் அலங்கரிக்கப்பட்ட பல்லக்கில் எழுந்தருளிய சுந்தர விநாயகரை பி எல் பிரபு மாலா தம்பதியினர் வடம் பிடித்து இழுத்து துவக்கி வைத்தனர். இதில் நண்பர்கள் நலக்குழு நிறுவனர் புருஷோத்தமன், செயலாளர் பாண்டு, பொருளாளர் பாலநாகராஜன், டர்னிங் பாஸ்கர், வள்ளலார் வெங்கடேசன், பூபாலன், சதீஷ், கார்த்தி, கணபதி, சுந்தர், வெங்கடேசன், கோபால், பிரேம், மணி, ரவி, விமல் மற்றும் பக்தர்கள், பொதுமக்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டனர். இறுதியில் அனைவருக்கும் அன்னதானம் வழங்கப்பட்டது.
அக்கா இங்கே பாருங்க.